மனோகரியின் திருமணம் எளிய முறையில் வடபழனி ஆண்டவர் சன்னதியில் இனிதே நடந்தேறியது. விடியற்காலை கல்யாணம். பின்னர் நுங்கம்பாக்கத்தில் இருந்த தனது பங்களாவில் விருந்து. உடனடியாக தேனிலவுக்கு மணமக்கள் மோட்டாரில் பயணம் என்று பார்த்திபன் திட்டமிட்டிருந்தான். வரதட்சணை சீர் ஒன்றையும் எதிர்பார்க்காது கல்யாண செலவையும் தானே அவன் ஏற்றுக்கொண்டு விட்டதை பற்றி நல்ல சிவத்திற்கு மட்டற்ற மகிழ்ச்சி. தலை மீது இதுவரை அவர் சுமந்து கொண்டிருந்த பெரிய பாரம் இறங்கிவிட்டது போன்று அவர் மனம் லேசாகிவிட்டிருந்தது. திருமண வீட்டவர்கள் இரு சாராரும் நண்பர்களும் பார்த்திபன் வீட்டில் குவிந்து விட்டனர். மணமக்கள் காரில் வந்து இறங்குவதை கவனித்த நல்லசிவம் உற்சாகத்துடன் முன்புற தோட்டத்திற்கு ஓடி வந்தார். சில்க் ஜிப்பா மீது நழுவி சரிந்த அங்கவஸ்திரத்தை அள்ளி தோளில் போட்டுக்கொண்டு, கெட்டி மேளம், ஆரத்தி எங்கே, வலது காலை எடுத்து வச்சு உள்ளே போமா என்று உரத்த குரலில் சுத்தி கொண்டு இங்கும் அங்கும் ஓடினார். மணமக்கள் பின்னால் தொடர்ந்த மற்றொரு காரில் தன் பெண்களுடன் வந்த நாகமணிக்கு கணவனது ஆர்ப்பாட்டங்கள் எரிச்சலை கொடுத்தது. காரிலிருந்து இறங்கி தோட்டத்தையும் வீட்டையும் பார்த்து பிரமித்து போனாள். இந்த அனாதை பெண் மனோகரிக்கு இப்படி ஒரு யோகமா? பொறாமை தீயிலே அவள் நெஞ்சு பற்றி எரிந்தது. கீழே இறங்குங்கோ சீக்கிரம், உங்க அப்பா தான் தேன் குடிச்ச மந்தி மாதிரி அங்கே ஆடுகிறார்னா நீங்க ரெண்டு பேரும் காணாததை கண்டது போல ஏன் அப்படி பராக்கு பார்க்குறீங்க? உள்ளே போங்க. தன் மக்கள் இருவரையும் ஆத்திரம் தீர அதட்டி கொண்டு அவள் விரைந்தாள். மாலையும் கழுத்துமாக தன்னை வணங்கி நின்ற மணமக்களைக் கண்டு மகிழ்ச்சியில் பொங்கி போனாள் காமாட்சி. மார்புடன் மனோகரியை தழுவிக்கொண்டு ஆனந்தத்தில் பனித்துவிட்ட தன் கண்களை துடைத்து கொண்டாள். அம்மா, நீங்கள் தான் இவங்களை கூட்டிக் கொண்டு பூஜை அறைக்கு போய் பெண் கையால் இந்த வீட்டு விளக்கை ஏற்ற சொல்லுங்க. உணர்ச்சி வசத்தில் தடுமாறியபடி நாகமணியிடம் கேட்டுக்கொண்டாள். அந்த நிகழ்ச்சியை வேடிக்கை பார்க்க பெண்கள் அனைவரும் பூஜை அறைக்கு படையெடுத்து விட்டனர். கணவன் அருகில் நின்று கொண்டிருந்தாள் மனோகரி. பளபளவென்று தேய்த்து தட்டின் மீது வைத்து மஞ்சள் குங்கும பொட்டிட்டு பூச்சூட்டி அழகாக சலவைக்கல் மேடை மீது பராசக்தியின் திருவுருவத்தருகே வைக்கப்பட்டிருந்தது வீட்டின் திருவிளக்கு. அதை ஏற்ற குனிந்தாள் மனோகரி. அவளது உள்ளமும் கைகளும் நடுங்கின. திடீரென்று அவளையும் மீறி பொங்கிக் கொண்டு வந்த துக்கத்தை கட்டுப்படுத்த இயலவில்லை. கண்கள் கலங்கி கண்ணீர் கன்னங்களை நனைத்தது. அரவிந்த்குமார் வீட்டின் விளக்கை ஏற்ற எத்தனையோ ஆசை கனவுகள் கண்டு கொண்டிருந்த அவளை விதி எங்கே கொண்டு வந்து நிறுத்திவிட்டது. சதா சர்வ காலமும் அந்த பெண்ணை விரட்டி அதிகாரம் செய்து கடிந்து கொண்டு பழக்கப்பட்டிருந்த நாகமணியால் நாவை அடக்க முடியவில்லை.
நல்ல நாளும் அதுவுமா துக்கிரியாட்டமா என்னத்துக்கு அழுகிற? இறைந்து கடுமையான குரலில் அதட்டிவிட்டு மனோகரியின் தோளை பிடித்து கோபமாக குலுக்கினாள். காமாட்சிக்கு அதை காண பொறுக்கவில்லை. இந்தாங்க, இனி அவள் எங்க வீட்டு பெண். அவளை கோபிக்கவோ ஏசவோ யாருக்கும் இனி அதிகாரம் கிடையாது. சின்ன பெண் தானே அவள், புதிய இடம். இது மாதிரி சமயங்களில் பெரியவங்க நமக்கே மனசு என்னவோ பண்ணுது, கண்ணுல தண்ணி வந்துடுது என்று பரிந்து பேசிக்கொண்டு மனோகரியை கட்டி அணைத்து தேற்றியபடி தன்னுடன் உள்ளே அழைத்து சென்று விட்டாள். நாகமணி முகம் சிரித்து போனாள். அதற்கு பின் அவளிடம் கொஞ்சம் நஞ்சம் இருந்த உற்சாகமும் ஒளிந்து கொண்டு விட்டது. எப்பொழுது வீட்டிற்கு போகலாம் என்றதொரு பரபரப்பும் சலிப்பும் ஏற்பட்டுவிட்டன. விருந்து மிகவும் சுவையாகத்தான் தயாரிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் அவளால் உணவை சுவைத்து சாப்பிட முடியவில்லை. வனிதாவும் லாவணியும் தாய் அருகே உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தனர். வனிதாவும் தாயை போல் பொறாமை உணர்வில் குமைந்து கொண்டிருந்தாள். மனோகரிக்கு வாய்த்தது போல் அவளுக்கு ஒரு நல்ல இடம் கிட்டுமா என்ற ஏக்கம். அதில் அவள் மௌனமாகிவிட்டிருந்தாள். வந்ததும் முதல் காரியமாக வீட்டை சுற்றி பார்வையிட்டு விட்டிருந்த லாவணிக்கு ஒரே வியப்பு. அங்கு நடந்ததையெல்லாம் ஊன்றி பார்த்து ரசித்து கொண்டிருந்த அவளால் வாயை மூடிக்கொண்டிருக்க முடியவில்லை. இலையில் கிடந்த ஜிலேபியை எடுத்து கடித்து சுவைத்தபடி அவள் தன் சகோதரியின் பக்கம் திரும்பினாள். இன்னும் கொஞ்ச நேரத்துல மாப்பிள்ளையும் பெண்ணும் தேனிலவுக்கு ஊட்டிக்கு கிளம்ப போறாங்களாம். அந்த காமாட்சி அம்மாள் காரில் ஜாமான்களை ஏற்றும்படி ஆட்களுக்கு உத்தரவு போட்டு கொண்டிருந்தாங்க. உனக்கு தெரியுமா சங்கதி? பார்த்திபன் அத்தான் இந்த கல்யாணத்திற்காக தமது பழைய காரை விற்றுவிட்டு போன வாரம்தான் இந்த புது காரை வாங்கினாராம். வீட்டை சுற்றி தான் சேகரித்த வம்புகளை சகோதரியிடம் அளக்கத் தொடங்கினாள். வனிதாவுக்கு கேட்க பிடிக்கவில்லை. அம்மா, இங்கே பாருங்க, இவளை நிம்மதியா சாப்பிட விடாம தொண தொணக்கிறாள் சீறினாள் அவள். அம்மா, நான் பார்த்ததை சொன்னேன், இவளுக்கு பொறாமை, கேட்க எரிச்சல் சிரித்தாள் லாவணி. நாகமணிக்கு மானம் பறிபோய்விடும் போல் மிகவும் வெட்கமாக இருந்தது. தங்கள் வீடு என்ற நினைப்பில் அவர்கள் இருவரும் வந்த இடத்தை மறந்து சண்டை போட துவங்கி விடுவார்களோ என்ற அச்சம். வனிதா, இலையை பார்த்து சாப்பிடு, நேரமாச்சு, நாமும் கிளம்பணும் என்று கடிந்து கொண்டாள். லாவணியை கோபமாக உறுத்து பார்த்தாள். உனக்கு வயதாகிறதே ஒழிய விவேகமே கிடையாது. வீட்டுக்கு வா சொல்றேன்.
பற்களை கடித்து கொண்டு நிமிர்ந்தாள். அது சமயம் நல்ல சிவம் பல்லை இழித்து கொண்டு அங்கே வந்தார். வடை பாயாசம் எல்லாம் இந்த பக்கம் வந்ததா? எல்லாம் நல்லா சாப்பிட்டீங்களா என்று விசாரித்தபடி அருகில் வந்து நின்றவரை நாகமணி சுட்டு விடுவது போல் விழித்தாள். அவங்க எடுத்து செய்கிற கல்யாணம், வந்தவங்களை உபசரிக்க உங்களை யாரும் அழைக்கல. ஏடா கூடமா ஏதாச்சும் செய்துவிட்டு மானத்தை வாங்காதீங்க. கிடைச்ச இடத்துல போய் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்ப தயாராகுங்க. கொண்டான் வீட்டில் ராத்திரி சாப்பாட்டுக்கும் கேம்ப் போட்டுடாதீங்க, வெக்கக்கேடு. அடிக்குரலில் காரமாக கணவனை கடிந்து கொண்டாள். ஒரு வழியாக விருந்து ஓய்ந்து எல்லோரும் புறப்பட்டனர். பார்த்திபன் புது மனைவியுடன் ஊட்டிக்கு காரில் பயணமானான். விழுப்புரம் செல்லும் நெடுஞ்சாலையில் வண்டியை வேகமாக ஓட்டிச் சென்றான் அவன். இருட்டு முன்பு சேலத்தை அடைந்துவிட வேண்டும் என்ற ஆவல் அவனுக்கு. அன்றிரவு அங்கேயே ஒரு ஹோட்டலில் தங்கி இளைப்பாறிவிட்டு பின்னர் மறுநாட்காலை பயணத்தை தொடங்குவது என்று அவன் ஏற்பாடு. காலையில் மிகவும் கடுமையாக வீசத் தொடங்கியிருந்த வெயில் இப்பொழுது தணிந்து விட்டிருந்தது. காரின் ஜன்னல் வழியே உள்ளே வீசிய காற்று மனோகரியின் கூந்தலை புரட்டி கொண்டிருந்தது. சாலை மீது கவனமாக இருந்த பார்த்திபன் ஓரக்கண்ணால் மனைவியின் பக்கம் பார்த்தான். திடுக்கிட்டு போனான். மனோகரி கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாள். அன்று காலை திருமணத்தின் பொழுது பெண்ணை பந்தலுக்கு அவர்கள் அழைத்து வந்த சமயம் அவன் மெல்ல திரும்பி பார்த்தான். சிவப்பு வண்ண காஞ்சிபுர சேலை உடுத்தி திருமண கோலத்தில் அவள் அழகின் உருவமாக நகர்ந்து வந்து மெல்ல அவன் அருகே மனையில் அமர்ந்தாள். அப்பொழுது அவனுக்கு ஏற்பட்ட உள்ள களிப்பை விவரிக்கவே இயலாது. சிறிது பின்னர் திருமணச் சடங்கின் இடையே கவனித்தான். பட்டுப்பூச்சியின் சிறகுகள் போல் படபடத்த அவளது கண் இமைகள் கண்ணீரில் நனைந்திருப்பதைக் கண்டு ஒரு கணம் நெஞ்சம் துணுக்குற்றான். ஹோம புகைப்பட்டு கண்ணீர் கசிகின்றது போலும் என்று தனக்குள்ளே சமாதானம் செய்து கொண்டான். யாரும் கவனிக்காத சமயம் தன் கைக்குட்டையை அவள் கரத்தில் மெல்ல வைத்தான். கண்களை துடைச்சுக்கோ என்று குனிந்தபடியே மெல்ல அவள் காதருகில் பரிவுடன் சொன்னான். பின்னர் அவன் வீட்டில் விளக்கை ஏற்றும் பொழுது அவள் கண்களில் கண்ணீர் கரை புரண்டதைக் கண்டு அவன் திகைப்படைந்து போனான். அவன் சகோதரி கூறியது போல் இளவயது பெண் சூழ்நிலை மாற்றத்தில் ஏற்பட்ட குழப்பமான உணர்ச்சிகளின் விளைவு கண்ணீர் என்று தன்னைத்தானே மறுபடியும் சமாதானம் செய்து கொண்டான். ஆனால் இப்பொழுது எதற்காக அவள் அழுகிறாள்? சாலை ஓரமாக சிறிது தூரத்தில் ஒரு மரத்தடியில் வண்டியை நிறுத்திவிட்டு இறங்கினான். டிக்கியை திறந்து காமாட்சி கருத்துடன் ஏற்றி அனுப்பியிருந்த தண்ணீர் கூஜாவை எடுத்து கொண்டு வந்தான்.
மனோ, முகத்தை கழுவி துடைச்சுக்கோ. பிறகு அக்கா கட்டி கொடுத்த இட்லியும் காஃபியும் சாப்பிட்டு விட்டு கிளம்பலாம். சேலம் போகிறதுக்குள்ள நீ ரொம்ப களைச்சி போயிடுவ, கனிவாக சொன்னான். வண்டியிலிருந்து மனோகரி இறங்கினாள். பயணத்திற்காக அவள் உடுத்தியிருந்த நீல வண்ண வாயில் சேலை அலங்கி விட்டிருந்தது. காற்றிலே கலைந்து நெற்றி மீது புரண்ட கூந்தலும் கண்ணீர் கரைபடிந்த கண்களுமாக அவள் மிரட்சியுடன் நின்றபோது குற்றம் புரிந்துவிட்டு தண்டனைக்கு அஞ்சி நிற்கும் பச்சை குழந்தையின் நினைப்புத்தான் அவனுக்கு ஏற்பட்டது. நெஞ்சம் நெகிழ்ந்து போய் விட்டான் அவன். அவளது கூந்தலை மெல்ல ஒதுக்கிவிட அருகில் அவன் நெருங்கிய போது அவள் சினுங்கிக் கொண்டு நகர்ந்து நின்றாள். தானே பரபரப்புடன் கூந்தலை தள்ளி கொண்டாள். தண்ணீர் கூஜாவை வாங்கி முகத்தை கழுவி கொண்டாள். அவசரமாக புடவை தலைப்பால் முகத்தை துடைத்து கொண்டாள். காரின் முன் ஆசனத்தில் விட்டு வைத்திருந்த தனது கைப்பையை எடுத்து சீப்பினால் கூந்தலை வாரி சீராக்கி கொண்டாள். நெற்றியில் குங்கும பொட்டொன்றை வைத்து கொண்டாள். இதற்குள் பார்த்திபன் மரத்தடியில் ஜமுக்காலம் ஒன்றை விரித்து போட்டு டிஃபன் பாக்ஸை திறந்து இட்லிகளையும் இனிப்பு வகைகளையும் தட்டுகளில் பரிமாறி வைத்தான். பிளாஸ்கில் இருந்த காஃபியை டம்ளரில் ஊற்றி வைத்துவிட்டு, மனோ வா, இப்படி உட்கார், சாப்பிடலாம் உபசரித்தான். வேண்டா வெறுப்பாக மனோகரி ஜமுக்காலத்தின் மீது வந்து உட்கார்ந்து கொண்டாள். சோகம் படிந்த அவள் முகத்தை பார்த்துவிட்டு பார்த்திபன் மிகவும் மனம் கலங்கி போனான். பெரியப்பா வீட்டில் அனாதையான நிலையில் அவள் மிகவும் துன்பப்பட்டவள் என்று சகோதரி விவரித்த போது அவன் மனம் மிகவும் கரைந்து விட்டிருந்தது. தன் மனைவி என்று அவள் வீட்டிற்கு வந்ததும் எந்த விதமான துன்பமும் அணுகாமல் அவள் கண் கலங்காமல் அவளை பார்த்து கொள்ள வேண்டியது தன் கடமை என்று என்னென்னவோ எண்ணிக்கொண்டிருந்தான். எத்தனையோ இன்ப கதைகள். குனிந்தபடி உட்கார்ந்திருந்த அவள் முகத்தை மெல்ல நிமிர்த்தி, நமது மன வாழ்க்கை இனிதாக ஆரம்பிக்க முதல் முதலாக என் கையால் இந்த இனிப்பை கொடுக்கிறேன், சாப்பிடு. மைசூர் பாக்கு துண்டொன்றை அவள் முன் நீட்டி உபசரித்தான். மனோகரிக்கு துக்கம் தாழ முடியவில்லை. அதை கையில் வாங்கி கொண்ட அவள் கட்டுப்படுத்த முடியாத துயரத்திலே விசித்து விசித்து அழத் தொடங்கினாள். பார்த்திபனுக்கு மெத்த அதிர்ச்சி. இனியும் அவனால் பொறுமையாக இருக்க முடியவில்லை. மனோ, என்னத்திற்கு அழுகிறாய்? காரணம் எனக்கு தெரிய வேணும். முதலில் கனிவாகவும் பின்னர் அதட்டலாகவும் கேட்டான். அவன் நெஞ்சு படபடவென்று துடித்தது. குப்பென்று முகம் முழுவதும் வியர்த்து விட்டது. பதிலளிக்காமல் அவள் அழுது கொண்டிருந்தாள். நான் கேட்கிறேன், நீ அழுது கொண்டே இருந்தால் என்ன அர்த்தம்? கொஞ்சம் கோபத்துடன் கேட்டுவிட்டு முகத்தை துடைத்து கொண்டான். அவன் உள்ளத்திலே அது சமயம் எழுந்த ஒரு சந்தேகம். அதை கேட்டு தெரிந்து கொள்ள கொஞ்சம் வெட்கமாகவும் துன்பமாகவும் இருந்தது. துணிவுடன் முடிவில் கேட்டுவிட்டான். மனோ, உனக்கு இந்த கல்யாணம் பிடித்தமாக இருக்கவில்லையா? முடிக்கும் முன் மூச்சு நின்றுவிடும் போன்ற ஒரு பயங்கர உணர்வு அவனுக்கு. மெல்ல தலையை நிமிர்த்தி விழிகளில் பெருகிய கண்ணீரிடையே அவனை பார்த்தாள்.
என்னை பெரியப்பா வற்புறுத்தினார், விம்மினாள் அவள். நீ மறுத்திருக்கலாமே, ஏன் ஒப்புக்கொண்ட? காரமாக கேட்டான் அவன். இந்த கல்யாணத்துக்கு நான் ஒப்புக்கொள்ளாட்டி அவர் தூக்கு போட்டு கொண்டு விடுவதாக பயமுறுத்தினார். அவள் தொடர்ந்து விக்கினாள். உலகமே இருண்டு எங்கேயோ பாதாளத்திற்குள் மறைந்துவிட்ட ஒரு பயங்கர அதிர்ச்சியில் கல்லாக சமைந்து போய்விட்டான் பார்த்திபன். அட புத்திசாலி, இவ்வளவு நாள் வரை வைராக்கியமாக தனியாக வாழ்ந்திருந்துவிட்டு இப்படி ஒரு பிசகை செய்வாயா? அவன் உள்ளம் சாட்டை கொண்டு சாடியது. அதன் வேதனையை தாளாது முகத்தை கடுத்து கொண்டான். முகமும் உடலும் அனலாக அவமானத்தில் எரிந்தது. நீ இந்த கல்யாணத்திற்கு சம்மதித்ததாக உன் பெரியப்பா சொன்னதை நம்பிட்டேன், எரிச்சலோடு சொன்னான். மனோகரி கண்களை துடைத்து கொண்டு துணிவுடன் அவனை ஏறிட்டு பார்த்தாள். என்னை கூப்பிட்டு ஒரு வார்த்தை கேட்டீங்களா? அவன் மனதை சுருக்கென்று தைத்தது அந்த கேள்வி. உண்மைதான், அவன் அவளை நேரடியாக கேட்கவில்லையே. உங்கள் முதல் கல்யாணத்தையும் இப்படித்தான் பெண்ணை கேட்காமலே செய்து கொண்டீங்களோ? ஏளனமாக அவளது கேள்வி அவனை மீண்டும் திகைக்க வைத்தது. இல்லை, நானும் கலாவும் காதலித்து கல்யாணம் செய்து கொண்டோம். அதை பற்றி இப்போது விமர்சனம் தேவையா? இல்லை, அவ்வளவு ரசனை தெரிந்தவர் பெண்ணை கூப்பிட்டு ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம் அல்லவா? மனோ, தப்பு, பெரிய தப்பை செய்துவிட்டேன். அதற்கு இப்போ என்ன செய்ய சொல்ற? என் வாழ்வு பாழாகி போனது, இனி என்ன செய்கிறது? மீண்டும் பொலபொலவென்று கண்ணீர் வடித்தாள். என் வாழ்வும் பாழாகி போனதை நீ புரிந்து கொள்ளவில்லை. போகட்டும், உனக்கு என்னோடு வாழ பிரியமில்லைனா நான் வற்புறுத்த மாட்டேன். உன் வீட்டுக்கு திரும்பி போகணும்னு விரும்பினால் இப்பவே கொண்டு அங்கே விட்டுடுறேன். மனோகரி திடுக்கிட்டு போனாள். வேண்டாம், அங்கே நான் போக மாட்டேன். அதைவிட ஒரு கிணற்றிலோ குளத்திலோ விழுந்து அவள் மறுபடியும் விம்மினாள். என்னுடன் மனைவியாக வாழ்வது அவைகளை விட பயங்கரமாகவா இருக்கிறது? வேதனையுடன் அவன் சிரித்தான். இந்த மாதிரி ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது பற்றி அக்காவுக்கு தெரிஞ்சா ரொம்ப மன கஷ்டப்படுவாங்க. என்னை பற்றியும் நீ கொஞ்சம் சிந்திக்கணும். பத்திரிகை உலகில் எனக்கு ஓரளவு கௌரவம் இருக்கு. இந்த விஷயம் 4 பேர் காதில் பட்டால் என் கதி, என் வருங்காலம், எனக்கு ஏற்பட போகும் அவமானம், இதெல்லாம் பற்றி நீ கொஞ்சம் யோசித்து பார்த்தாயா? சிறிது கோபத்துடன் கேட்டான். அவள் மௌனமாக இருந்தாள். ஏன் உனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கவில்லைன்னு காரணம் கேட்க நான் விரும்பலை. அந்த ஒரு அவமானம் எனக்கு தேவையில்லை. நான் ஒரு எழுத்தாளன். காரணத்தை பல தினசாக ஊகிக்க முடியும். உன் வாயால் சொல்ல கேட்டு வாழ்நாள் முழுவதும் என்னையே நான் சித்திரவதை செய்து கொள்ள விரும்பவில்லை. உனக்கு சரின்னு பட்டால் ஒரு யோசனை சொல்கிறேன் என்றான். அவள் மறுபடியும் மௌனமாக இருந்தாள். சேலத்தில் என் நண்பர் வீட்டில் உன்னை கொண்டு போய் தங்க விடுகிறேன். ஒரு வார காலம் கோயம்புத்தூர், ஊட்டி இங்கெல்லாம் பத்திரிகை சம்பந்தமாக ஒரு சுற்றுப்பயணம் செய்துவிட்டு உன்னை திரும்ப வந்து அழைத்துக் கொள்கிறேன்.
உன் பெரியப்பா வீட்டிற்கு நீ திரும்பி போக வேண்டும்னு நான் வற்புறுத்தலை. என் வீட்டில், அதாவது உன் வீட்டில் நீ தாராளமாக வசிக்கலாம். எனக்கு ஆட்சேபனை இல்லை. மனைவி என்ற நிலையில் எல்லா வசதிகளும் உனக்கு அங்கே கிடைக்கும். ஆனால் கணவன் என்கிற உரிமையுடன் உன்னிடம் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன். நிச்சயம். கவலைப்படாதே, எழுந்திரு, போகலாம். படபடவென்று பேசிவிட்டு எழுந்திருந்தான். சிறிது நேரத்தில் சூரியன் மறைந்து இருள் பரவத் தொடங்கியது. பார்த்திபன் மௌனமாக காரை ஓட்டி கொண்டு சென்றான். குளுமையான காற்று வேகமாக ஜன்னல் வழியே புகுந்து அவன் முகத்தை சுகமாக தழுவியது. ஆனால் அவன் மனம் சுகம் எங்கே, இனி சுகம் எங்கே என்று புலம்பிக் கொண்டிருந்தது. 6 மாத காலம் விரைந்தோடி மறைந்தது. போலியாக கணவன் மனைவி என்ற வாழ்க்கையிலே பார்த்திபன் அனுபவித்த வேதனைகள் கணக்கில் அடங்காதவை. ஒரே ஒரு வார்த்தை பெண்ணை நேரிலே அழைத்து உனக்கு என்னை பிடிக்கிறதா என்று கேட்காமல் போனது எத்தனை மடத்தனம். கலா இறந்து சில ஆண்டுகள் வரை திருமணம் என்பதை நினைக்காது தன் பத்திரிகையை வளர்ப்பதில் மூழ்கிவிட்டிருந்தவனுக்கு ஏன் இந்த மூட புத்தி? இப்படி பல பல எண்ணி அவன் குமரி கொண்டிருந்தான். விபரீதமான தன் இல்வாழ்க்கையின் உண்மை பிறர் கண்களில் பட்டுவிடாதபடி காப்பாற்றிக் கொள்ள, தன் கௌரவத்தை பாதுகாத்து கொள்ள அவன் பட்ட பாடு கொஞ்ச நஞ்சமல்ல. திருமணம் அவனை பொறுத்தவரை பெரும் தண்டனையாகவே மாறிவிட்டிருந்தது. ஊட்டியிலிருந்து திரும்பியதும் அவன் அவசரமாக தன் அச்சகத்துக்கு விரைந்து விட்டான். தன் வாழ்க்கையிலே ஏற்பட்டுவிட்டிருந்த அவமானத்தை, வேதனையை வேலைக்குள் புகுந்து மறந்துவிட முயற்சித்தான். அன்று அவன் வெகு நேரம் சென்ற பின்னரே தயக்கத்துடன் வீட்டுக்கு வந்திருந்தான். குளித்து முடித்த பின்னர் வழக்கம் போல் சாப்பிட மேஜை அருகே உட்கார்ந்தான். தட்டிலே உணவை பரிமாறிய கைகளில் சலசலத்த வளையல்கள் ஓசை அவனை திடுக்கிட்டு நிமிரச் செய்தது. மனோகரி அவனுக்கு உணவு பரிமாறிக்கொண்டு அருகே நின்று கொண்டிருந்தாள். வியப்பை அடக்கிக் கொண்டு அக்கா என்று உரத்த குரலில் சகோதரியை கூப்பிட்டான். முன்னறையில் புத்தகம் ஒன்றை புரட்டி கொண்டிருந்த காமாட்சி விரைந்து வந்தாள். எங்கே உங்களை காணுமேன்னு பார்த்தேன். நீங்க பரிமாறி சாப்பிட்டுட்டு பழக்கமாகிவிட்டதால என்ன பேசுவதென்று புரியாமல் இழுத்தான். காமாட்சி பக்கென்று சிரித்து விட்டாள். இனிமேல் கூட நான் இதெல்லாம் செய்யணும்னு எதிர்பார்க்கிறியா? கோவில் குளம்னு இனிமேல் நான் கிளம்பிட தீர்மானிச்சிட்டேன். மனோகரி கையில் எல்லாத்தையும் காலையிலேயே ஒப்படைச்சு விட்டேன். அவள் புத்திசாலி, நல்லா கவனிச்சுக்குவா. இப்படி தினம் நேரம் கழிச்சு வீட்டுக்கு வர்ற பழக்கத்தை தொடர்ந்து வச்சுக்காதே வேடிக்கையாக கூறிவிட்டு அப்பால் நகர்ந்து விட்டாள். மறுபடி தலை நிமிர்ந்து மனைவியின் முகத்தை பார்க்கக்கூட அவனுக்கு சிறிது அச்சமாக தான் இருந்தது. இன்னும் கொஞ்சம் சாம்பார், கொஞ்சம் பொரியல் போடு என்று எதுவும் கேட்க பிடிக்காதவனாக அவன் மௌனமாக சாப்பிட்டு கொண்டிருந்தான். ஆனால் அவன் எதையும் கேட்க தேவை இருக்கவில்லை. மனோகரியும் மௌனமாக அவனுக்கு தேவையானவைகளை தெரிந்தவள் போல் பரிமாறிக்கொண்டிருந்தாள்.
வேலைக்கு போய் வந்த பெண் என்று அவன் கேள்விப்பட்டிருந்தான். வீட்டையும் பொறுமையாக கவனிப்பாள் போலிருக்கிறதே. அவள் வந்த முதல் நாளே அவளை பற்றி அவனுக்கு பெருத்த வியப்பு. அவனது ஆச்சரியம் தொடர்ந்து கொண்டுதான் போயிற்று. மனோகரி அந்த வீட்டிற்கு வந்த பின்னர் வெளியில் செல்ல தேவையான ஆடைகளை தேடிக்கொண்டு அவன் பீரோவை எரிச்சலுடன் ஆராய தேவை இருக்கவில்லை. குளியலறையிலிருந்து அவன் வெளிப்படும் முன் உடுக்க வேண்டிய உடைகளை தயாராக மேஜை மீது அவள் வைத்துவிட்டு போயிருப்பாள். வேலைக்கு புறப்படும் முன் தன்னுடைய பையை கொண்டு காரில் வை என்று தினசரி வேலையாளிடம் கத்தி கொண்டிருக்க வேண்டியதில்லை. அதை கொண்டு காரில் வைக்க சொல்லிவிட்டு காஃபி பலகாரத்துடன் அவன் வரவிற்காக சாப்பாட்டறையில் மனோகரி காத்திருப்பாள். இரவு வேளையில் வெகு நேரம் அவன் எழுதி கொண்டு உட்கார்ந்திருக்கையில் சப்தமிடாது வந்து பால் டம்ளரை மேஜை மீது வைத்துவிட்டு போவாள். அவனது தேவைகள் எல்லாவற்றையும் கவனித்து கொண்டு காமாட்சிக்கும் உதவியபடி அவள் வீட்டிலே மெல்ல வளைய வந்து கொண்டிருந்தாள். அவளது வாழ்க்கையிலே நிழலாகிவிட்ட அவள் மட்டும் அவனை நேசிக்க தெரிந்து கொண்டு விட்டாள். எத்தனையோ முறை அவன் அதை பற்றி எண்ணி தவித்து போனான். உறக்கம் வராது படுக்கையில் அமைதியின்றி புரண்டான். ஊட்டி பயணத்தின் போது வழியில் அவள் வாயால் கேட்டு தெரிந்து கொண்ட போது ஏற்பட்ட மன அயற்சியில் ஆரம்பத்தில் அவள் மீது கட்டுக்கடங்காத கோபம் ஏற்படத்தான் செய்தது. ஒரு சின்ன பெண் அவனது ஆண்மையை குலைக்க இப்படியா சதி செய்து தொலைக்க வேண்டும்? பெரியப்பா தூக்கு போட்டுக் கொள்வார் என்ற பயத்தில் அவனுக்கு மரண தண்டனை விதித்து விட்டாளே என்ற ஆத்திரம். காரணமற்ற சிறு தவறுகளுக்கெல்லாம் அவன் எரிந்து விழுந்து கொண்டிருந்தான். நாளடைவில் அதிலும் அவனுக்கு பெரும் தோல்வி. அவனது வார்த்தைகளையும் கோபத்தையும் அவள் மௌனமாக ஏற்றுக்கொண்டாள். எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. நாளடைவில் அவனது கோபம் தானே தணிந்து போனது. இந்த திருமணத்தால் அவன் மட்டும் ஏமாற்றம் அடையவில்லை, அவளும் ஏமாந்தவளாகத்தான் வாழ்ந்து கொண்டிருந்தாள். உள்ளத்திலே குமுறிக் கொண்டிருந்த உணர்ச்சிகளை காட்டிக்கொள்ளாது எத்தனை பொறுமையுடன் இந்த போலி வாழ்க்கையில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறாள் என்று எண்ணிய போது அவள் மீது அவனுக்கு இன்னும் மரியாதை ஏற்பட்டுவிட்டிருந்தது. தம்பிக்கு ஒரு பெண்ணை கட்டி வைத்ததுடன் கடமைகள் தீர்ந்துவிட்டன என்று நினைத்த காமாட்சியின் மனதில் சிறு உறுத்தல், ஒரு சந்தேகம். சொந்த மகனைப் போல் அவள் தம்பியை எடுத்து வளர்த்தவள். அவன் குணங்கள் முழுவதும் அவளுக்கு தெரிந்தவை. வேடிக்கையும் விளையாட்டுமாக பேசும் சுபாவம் கொண்டவன் பார்த்திபன். சகோதரி மனஸ்தாபப்பட்டு கொண்டு சிறிது முகத்தை சுழித்தால் கூட பார்க்க பொறுக்காதவன். ஏதாவது கதைகள் சொல்லி அவளை சிரிக்க வைத்துவிட்டுத்தான் மறுவேளை பார்ப்பான். கலா உயிருடன் இருக்கையில் கலகலப்பாக விளங்கியது அவர்கள் வீடு. இப்பொழுது ஏன் திடீரென்று மாறிவிட்டிருக்கிறான்? புது மருமகள் வீட்டில் வந்து குடித்தனம் செய்யும் கலை துளியளவும் ஏன் இருக்கவில்லை? 6 மாத காலமாகியும் ஒரு நாள் கூட அவன் மனோகரியிடம் சிரித்து பேசியதை காமாட்சி கண்டதே இல்லை.
காரணம் என்னவாக இருக்கும்? பலவும் எண்ணி அவள் தனக்குள்ளே வருந்தினாள். அவர்களது மன வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஏதோ ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது என்ற வரைக்கும் அவளுக்கு சந்தேகம். அன்று நேரே அவள் பார்த்தது சந்தேகத்தை வலுப்படுத்தியது. சிநேகிதி ஒருத்தி சொன்னதை கேட்ட பின்னர் அது உறுதியாகிவிட்டது. தம்பிக்கு திருமணமான பின்னர் காமாட்சி வீட்டின் மாடி பகுதிக்கு போவதை நிறுத்தி கொண்டிருந்தாள். அங்குதான் பார்த்திபனது படுக்கை அறையும் அவன் உட்கார்ந்து எழுதும் பெரிய ஹாலும் இருந்தன. ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை அவள் ஜாமான் அறையை ஒழுங்குபடுத்தி கொண்டிருந்தாள். ஊறுகாய் ஜாடியை வெயிலில் வைக்க வேண்டும் என்று தோன்றியது. அதை சுமந்து கொண்டு மெல்ல படியேறி மேலே வந்தாள். வழக்கத்தை விட அன்று பார்த்திபன் வெகு நேரம் தூங்குவான் என்பது அவள் அறிந்த விஷயம். எனவே சப்தமிடாது மெல்ல நடந்து வராந்தாவிற்கு வந்தவள் திடுக்கிட்டு நின்று விட்டாள். மாடியின் திறந்த பகுதியை ஒட்டியிருந்த வராந்தாவிலே விரிந்து கிடந்த படுக்கை மீது பார்த்திபன் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தான். இரவு வெகுநேரம் கண் விழித்து கொண்டு அவன் அங்கே உட்கார்ந்து எழுதி கொண்டிருந்ததின் அறிகுறியாக கட்டு காகிதமும் பேனாவும் தண்ணீர் கூஜாவும் மேஜை மேல் இருந்தன. சிறிது பொழுதில் கீழே இறங்கி வந்த மனோகரியிடம் இது பற்றி அவள் பேசாமல் இருக்க முடியவில்லை. அச்சகத்திலே ஏசி ரூம்ல உட்கார்ந்து தம்பிக்கு ஏற்கனவே முதுகுல குளிர் பிடிச்சு கொண்டு வலியில கஷ்டப்பட்டான். ஊத காத்துல விடிய விடிய வராந்தாவில் உட்கார்ந்து எழுதிட்டு அப்படியே அங்கேயே தூங்கியிருக்கானே, நீ தடுத்திருக்கணும் என்றாள் சிறிது கடுமையான குரலில். அவர் யோசனையோடு எழுதி கொண்டிருக்கையிலே குறுக்கே பேச எனக்கு பயமாக இருக்கக்கா, மெல்லிய குரலில் பதிலளித்துவிட்டு மனோகரி வேகமாக அப்பால் நகர்ந்து விட்டாள். தினமும் அவன் வராந்தாவிலேதான் உறங்குகிறான் என்ற உண்மையை சொல்ல அவளுக்கு மிகவும் அச்சமாக இருந்தது. இன்னொரு நாள் காமாட்சியை தேடிக்கொண்டு ஒரு சிநேகிதி வீட்டிற்கு வந்திருந்தாள். நேத்து கச்சேரி பிரமாதம், நான் கூட சபாவில் உன் மருமகளை பார்த்தேன் என்றாள். தம்பி கூட வந்திருந்தானே கேட்டுவிட்டாள் காமாட்சி. மனோகரி தான் தனியாக உட்கார்ந்திருந்தாள். கச்சேரி முடியும் சமயம் தம்பி வந்து அழைத்து கொண்டு போனதை பார்த்தேன், விளக்கமாக சொன்னாள் அவள். பார்த்திபனுக்கு கர்நாடக சங்கீதத்திலே மிக்க ஈடுபாடு. அதுவும் அன்று கச்சேரி செய்த பாடகர் மீது அபார மதிப்பு. அவன் ஏன் கச்சேரிக்கு போகவில்லை? அப்படியென்றால் இதுவரை மனைவியுடன் நேரடியாக நடனம் கச்சேரி இவைகளுக்கு புறப்பட்டு போனதெல்லாம் அக்காவை சந்தோஷப்படுத்த அவன் நடித்த நாடகமா? மனதில் ஏற்பட்ட உறுத்தல் நாள் முழுவதும் வேதனை செய்து கொண்டிருந்தது. தம்பியின் மன வாழ்க்கையில் ஏதோ ஒரு தவறு, சொல்லிக்கொள்ள முடியாத பிசகு இருக்கிறது என்பதை அவள் ஊகித்து கொண்டு விட்டாள். அந்த தவறை திருத்திக் கொண்டு அவர்கள் இருவரும் இணைந்து வாழ முடியாமல் ஒரு சமயம் அவள் முட்டுக்கட்டையாக இருக்கிறாளோ?
இதை இப்படியே போகவிடக்கூடாது, உடனடியாக நிவர்த்தி செய்தாக வேண்டும் என்று எண்ணி சஞ்சலப்பட்ட அவளுக்கு பளிச்சென்று ஒரு யோசனை தோன்றியது. வெகு நாட்களாக அவளுக்கு கஷேத்ராடனம் செய்ய வேண்டும் என்ற ஆசை. தங்களுக்குள்ள மன வேற்றுமையை தாங்களே கலந்து பேசி முடிவெடுக்க இருவரையும் தனியே விட்டுவிட்டு அவள் கஷேத்ராடனம் செய்ய புறப்பட்டால் என்ன? இந்த எண்ணம் ஏற்பட்ட உடனேயே அவள் தாமதிக்கவில்லை. தென்னாடு முழுவதும் சுற்றி பார்க்க வாடகை கார் ஒன்றில் கிளம்பிய சிநேகிதிகளின் கோஷ்டியில் அவளும் சேர்ந்து கொண்டு புறப்பட்டு விட்டாள். சகோதரியை வழி அனுப்பிவிட்டு அச்சகத்து வேலையை கவனித்த பின்னர் அவன் வீட்டிற்கு திரும்பினான். மாலையிலே ஆரம்பித்த தலைவலி வீட்டிற்குள் வந்ததும் தாங்க முடியாது போகவே அவன் தள்ளாடி கொண்டு முன் அறையிலேயே உட்கார்ந்து விட்டான். சிவந்து போன அவன் கண்களையும் முகத்தையும் பார்த்த மனோகரி பயந்து விட்டாள். அவளையும் அறியாது பரபரப்பாக நெருங்கி, உங்களுக்கு உடம்புக்கு என்ன என்று கேட்டுவிட்டு நெற்றியை தொட்டு பார்த்தாள். நெருப்பாக காய்ச்சல் கையை சுட்டது. அவள் நடுங்கி போனாள். கைத்தாங்களுடன் அவனை அழைத்துச் சென்று படுக்கை அறையில் கட்டிலின் மீது படுக்க வைத்தாள். டாக்டருக்கு ஃபோன் செய்தாள். இரவு முழுவதும் அருகிலிருந்து வேலைக்கு மருந்து கொடுத்து ஆதரவுடன் கவனித்துக் கொண்டாள். மனைவியின் அன்பான பணிவிடையில் ஏற்பட்ட ஒரு நெருக்கத்திலே உறவிலே ஒரு வார காலம் ஓடிச் சென்று விட்டது. காய்ச்சல் மறைந்து பூர்ண குணமடைந்து விட்ட போதிலும் உடல் சோர்வுடன் அன்று காலை அவன் படுக்கை மீது சாய்ந்து கொண்டிருந்தான். லேசாக மல்லிகை மலரின் மணம் உள்ளே வீசியதும் திரும்பி பார்த்தான். ஸ்நானம் செய்து காய வைத்த கூந்தலை அள்ளி முடித்து கொண்டிருந்தாள் மனோகரி. சுற்றிலும் மலர்ந்துவிட்ட மல்லிகைச் சரம், நெற்றியிலே பளிச்சிட்ட குங்குமப்புட்டு, இடையிலே உடலை தழுவிய நூல் சேலை. அவனது கற்பனை கதாநாயகி கோலத்தில் மனோகரி அவன் அருகே வந்து நின்றாள். என்னென்னவோ இன்பமான எண்ணங்கள் நினைவுகள் பொங்கிக் கொண்டு அவன் உள்ளத்திலே எழுந்தன. இந்த சில மாதங்களில் அவள் மனம் மாறுபட்டிருக்கிறாள். இல்லாவிட்டால் இத்தனை பணிவும் நெருக்கமுமாக அவள் பழகுவாளா எண்ணி மகிழ்ச்சியில் திளைத்து போனான் அவன். அக்கா சிதம்பரத்திலிருந்து விபூதி பிரசாதம் அனுப்பியிருக்காங்க. காகித பொட்டலத்தை பிரித்து திருநீற்றை விரலால் தொட்டு அவன் நெற்றியில் வைத்தாள். மனோ, கனிவாக அவன் அழைத்தான். அவள் நின்றாள். ஒரு கேள்வி கேட்கப் போகிறேன், உண்மையை சொல்வியா? அவள் மிரட்சியுடன் பார்த்தாள். இத்தனை பரிவுடன் என்னை கவனிச்சு கொண்டாயே, அதனுடைய அர்த்தம்? கேட்டு முடிப்பதற்குள் அவன் இதயம் படபடத்தது. நெஞ்சை அடைத்த வார்த்தைகளை அவள் விழுங்கி கொண்டாள். சிறு வயசிலேயே எனக்கு நர்ஸ் பயிற்சிக்கு படிக்கணும்னு ரொம்ப ஆசை. அதுக்கு வாய்ப்பு இருக்கவில்லை. நோயாக இருப்பவர்களுக்கு பணிவிடை செய்கிறதுனா எனக்கு பிடிச்ச விஷயம். மேலும் இந்த வீட்டில் தங்கவும் சுகமாக சாப்பிட்டு வாழவும் எனக்கு நீங்கள் அனுமதி கொடுத்துருக்கீங்க. என்னால் நினைச்சு பார்க்க முடியாத எல்லா வசதிகளும் எனக்கு இங்கே கொடுத்துருக்கிறீங்க. அதுக்கெல்லாம் திருப்பி நான் ஏதாவது செய்ய வேண்டாமா? துக்கத்திலே அவள் வார்த்தைகள் தடைபட்டன.
இந்த ஒரு காரணம்தானா? அப்படின்னா உன் மனசு அதே பழைய நிலையில்தான் இருக்கா? தயக்கமாக அவன் கேட்டான். புடவை தலைப்பில் கையில் முறுக்கிக் கொண்டு தரையை பார்த்தபடி அவள் பதில் சொன்னாள். எத்தனையோ முயற்சிக்கிறேன். இரவு பகலா ரொம்ப சிந்திக்கிறேன். என்னையே கேள்வி கேட்டு வதைக்கிறேன். எனக்கு மனசுல அமைதியே இல்லை. உங்க அன்புக்கும் உங்க கருணைக்கும் உங்க பரிவுக்கும் நான் தகுதியுடையவளான்னு நினைச்சு பார்க்கும்போது என் மனசு படுற வேதனையை வார்த்தையால் எனக்கு சொல்ல முடியல. இதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கிறதுனால தான் நான் என் வாழ்க்கையை நாசமாக்கிக்கிட்டு உங்க வாழ்க்கையையும் பாழடிச்சு கொண்டு இருக்கிறேன். பேச முடியாது அவள் திணறினாள். துக்கத்துடன் கண்களில் பொங்கிய கண்ணீர் அவள் பார்வையை மறைத்தது. நெருப்பை யாரோ வாரி தலைமீது கொட்டிவிட்டது போன்ற துன்ப உணர்வில் துடித்து போன பார்த்திபன் இரு கைகளாலும் காதை பொத்தி கொண்டு விட்டான். வேண்டாம் மனு, வேண்டவே வேண்டாம். காரணத்தை கேட்க நான் விரும்பலை. இனி இந்த மாதிரி கேள்வியை கூட உன்கிட்ட நான் கேட்கவே மாட்டேன். ப்ளீஸ் அழாதே மனு. உன் கண்ணீர் என்னை சித்திரவதைப்படுத்துகிறது. வேதனையுடன் படுக்கை மீது சுருண்டு கொண்டு விட்டான்.